இப்போ நாம் பார்த்துட்ருக்க இந்த கோவில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இது நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. 200 அடி உயரம் இருக்கிற சின்ன குன்றுன்னு இதை சொல்லுவாங்க. இது ஒரு குடைவரை கோவில். 1300 வருஷத்துக்கு முன்ன மகேந்திரவர்மன் குடைஞ்சு கோவிலாக அமைச்சார். இங்கே மூலவர் நரசிம்மர், தாயார் நாமகிரி தாயார். நாமக்கல் மலை, அதுக்கும் மேலே ஒரு கோட்டை, இதை மகாவிஷ்ணு கோட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்குன்னு ஒரு கதை இருக்குது. அதாவது இரணியனை வதம் செஞ்ச நரசிம்மர் உக்கிரமாக காட்சி கொடுக்கவே அதை பார்த்த பிரகலாதன் வேண்டுகோளுக்கு இணங்கி சாந்தமூர்த்தியாக மாறி கண்டகி நதிக்கரையில் இருந்திருக்காரு. இவரை நினச்சி திருமகள் இந்த கோவில் கமலாயத்தில் தவம் புரிஞ்சுட்டு இருந்திருக்காங்க. சஞ்சீவி மலையை சுமந்துட்டு வந்த ஹனுமன் நரசிம்மரை தூக்கிட்டு போன போது போகிற வழியில் தாகம் எடுத்ததுனால நரசிம்மரை கீழே வச்சுட்டு தாகம் தணிஞ்சதுக்கு அப்புறம் நரசிம்மரை தூக்கி பார்த்தா அவர் வரவே இல்லையாம். லக்ஷ்மி தவம் புரிஞ்ச இடம் அப்படிங்கிறதுனாலையும் அவங்களுக்கு அருள் புரிஞ்சு இங்கேயே தங்கிட்டதா சொல்கிறாங்க. இதுக்கும் எதிர்ப்புறத்தில் தான் அமைஞ்சிருக்குது நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இருக்க ஆஞ்சநேயர் சிலை தான் இந்தியாவிலேயே மிக உயரமான ஆஞ்சநேயர் சிலை. இது 18 அடி உயரம் கொண்டது. இந்த சிலை பார்த்தீங்கன்னா ஒரே கல்லாலேயே செதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பரந்த விழிகள் திறந்திருக்க கைகூப்பி நமக்கு காட்சி கொடுக்குறாரு. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இந்த ரெண்டு கோயிலையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது மாதிரி நீங்களும் இந்த கோவிலுக்கெலாம் போய் பார்த்துட்டு வாங்க டைம் கிடச்சிது அப்படின்னா. இது ரொம்பவே நல்லா உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நிலையை கொடுக்கும். ஆஞ்சநேயர் சிலைக்கு மேலே பார்த்துருந்தீங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக எம்டியாக இருக்கும். அதாவது கோபுரங்கள் இல்லாத கோவிலில் நம்ம ஆஞ்சநேயர் கோவிலும் ஒன்று. அந்த கோவிலை வீடியோ எடுத்தது மாதிரி என்னால் உள்ளார நரசிம்மர் கோவிலை வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நரசிம்மர் கோவிலில் தாயார் சன்னதி, நரசிம்மர் சன்னதி, லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி, இந்த மாதிரி நிறைய சன்னதிகள் இருந்தது. அதுக்குள்ளெல்லாம் வீடியோ புகைப்படம் எடுக்கலாம் அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்குக்கு வந்திருந்தோம் பாப்பாவை கூட்டிக்கிட்டு. பாப்பா பார்க்கில் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. நாங்கள் கோவிலை பார்த்தது மாதிரியும் ஆச்சு, பாப்பா பார்க்கில் விளையாண்டது மாதிரியும் ஆச்சு. அன்னைக்கு அவுட்டிங் நல்லபடியாக ஃபுல்ஃபில்லாக போயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி கோயிலுக்கெலாம் போயிட்டு பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு வந்தீங்கன்னா அது எந்த கோவில் அப்படிங்கிறத என்கிட்ட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.